எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டெமினா இல்லைன்னு அர்த்தம் சார். ஓகேங்களா? இதுக்கு என்ன பேர் வேணா வச்சுக்கோங்க நீங்க. அதாவது இந்த உற்சாகம் சொல்றேன் சார். அதாவது மனசு வந்து ரொம்ப உற்சாகமா இருக்குது, சந்தோஷமா இருக்குது. என்ன சார் இது? House of full satisfaction sir. அதே மாதிரி இதுவும் இங்கே வெற்றி இருக்கு. இந்த பாவத்துக்கு வெற்றின்னு வருது. இந்த வெற்றி வந்து கஷ்டப்படாம பெறக்கூடிய வெற்றி. அதாவது ஒருவர் போட்டியில் கலந்து கொள்ளாமல் பெறக்கூடிய வெற்றி. ஒருவர் போட்டியில் கலந்து கொள்ளாமல் மற்றவர்கள் விட்டு கொடுப்பதால் பெறக்கூடிய வெற்றி அப்படிங்கிறது பதினோராவது வீடு. மற்றவர்கள் விட்டு கொடுப்பதால் பெறக்கூடிய வெற்றி அப்படிங்கிறது பதினோராவது வீடு. மற்றவங்க கிட்ட சண்டை போட்டு பெறக்கூடிய வெற்றிங்கிறது ஆறாவது வீடு. ஓகேங்களா? அதே மாதிரி நிகர லாபம்ங்கிறது இந்த பாவத்தோட காரணம். எல்லாம் போயிட்டு கடைசியா நிக்கிறது நிகர லாபம் சொல்றோம் இல்லையா, அது இந்த பாவத்தோட காரணம். ஓகே சார். அதுக்கடுத்து பன்னெண்டாவது வீடு. பன்னெண்டாவது வீடு வந்து பாத்தீங்கன்னா பாதம். இதுல என்ன புரியாத வார்த்தைகள் என்ன இருக்கா சார்? அது ஆசைகள் நிறைவேறுதல். இந்த பாவம் நல்லா இருந்தா எதாவது ஆசைப்படுறாங்களோ நிறைவேறிடும். குறிக்கோள்னா எந்த மாதிரி ஆவேன் அந்த மாதிரி ஆவேன் நினைக்கிறேன் இல்லையா, அது. லட்சியம் ரெண்டும் ஒரே வார்த்தை தான். சேமிப்புங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா பிக்சட் டெபாசிட்ல போட்டு வச்சு பணம் எடுக்கிற மாதிரி, முதலீடு இல்லை. அதாவது சேமிப்புனா நம்ம பேங்க்ல பணம் போட்டு இன்னைக்கு வேணா இன்னைக்கே போய் எடுத்துட்டு வந்துடுறோம் இல்லையா, அந்த மாதிரி சேமிப்பு. ஓகே, உண்டியில போட்டு பணம் சேமிக்கிறது, இல்லை பிக்சட் டெபாசிட்ல பணம் போட்டு சேமிக்கிறது. அதாவது இன்னைக்கு பணம் போட்டு இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு வேணும்னா எடுக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி சேமிப்பு. நீண்ட கால நண்பர்கள், அது இந்த பாவத்தோட காரகம். ஏன்னா இந்த இந்த பாவத்துல வந்து சந்தோஷம் அப்படிங்கிற விஷயத்த இருக்கிறதால இது வந்து நீண்ட கால நண்பர்கள், நலம் விரும்பிகள், இவங்க எல்லாம் ஒன்னா சேர்ற ஒரு குழு. அது கொஞ்சம் பெருசானா அதுக்கு பேர் சங்கம், ரொம்ப பெருசானா அதுக்கு பேர் கட்சி. இவங்க அப்பப்போ வருஷத்துக்கு ஒன் டைம் கூட்டினா அதுக்கு பேர் மாநாடு. இவங்க மாசத்துக்கு ஒன் டைம் கூட்டினா அதுக்கு பேர் சபை. ஓகேங்களா? ஏதோ இந்த பாவம் கெட்டு போச்சு அப்படின்னா ஒருத்தர் கட்சியில் இருக்காருன்னா கட்சியில் அவரால் ஜெயிக்க முடியாது, அவருக்கு யாரும் ஒத்துழைக்க மாட்டாங்க. இந்த நபர் ஒரு குழுவில் இருக்காருன்னா அந்த குழுவில இருந்து அவரால் சிறப்பாக செயல்பட முடியாது. இவருக்கு நண்பர்கள் இருக்க மாட்டாங்க, நலம் விரும்பிகள் இருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி விஷயத்தை இந்த பதினோராவது வீடு தெரிவிக்கும் சார். ஓகேங்களா? அடுத்து பன்னெண்டாவது வீடு வந்து பாதம். கழி கழிவு பொருட்கள்.
முதலீடு, விரயம், மறைந்து வாழ்தல், ரகசியம், செயலற்ற தன்மை, மயக்கம், தோல்வி, சரணடைதல், வெளிநாட்டு வாழ்க்கை, உடலில் உள்ள உறுப்பு துண்டித்தல், உடல் அடி, உயிர் பிரிதல், அப்புறம் தூக்கம், உறக்கம் சொல்றோம் இல்லையா, அது சார் ஆக்சுவலா இதெல்லாம் இந்த பாவத்துடைய காரகம். பாதம் நம்ம கடைசியா வரத்தால பாதம் சொல்றோம். கழிவு பொருள் யார் சொல்ற, உடம்பு விட்டு வெளியே போயிருத்தால. அதாவது இது வந்து இன்புட்னா இது அவுட்புட் சார். இது வந்து தோற்றம்னா இது மறைவு, ஓகேங்களா? இது முதல்னா இது கடைசி, ஓகேங்களா? அந்த மாதிரி அதாவது இந்த இந்த பாவத்து இந்த பாவத்துடைய விஷயத்தை முடிவுக்கு கொண்டாடக்கூடிய பாவம் தான் இது, ஓகேங்களா? அப்புறம் முதலீடு, முதலீடுன்னா என்ன? இழப்பு மாதிரி தான், ஓகேங்களா? முதலீடுங்கிறது ஒரு நீண்ட கால முதலீடுகள் அப்படின்ற மாதிரி வரும். நீண்ட கால முதலீடுகள், கையில் இருக்கிற ஒரு ஒரு கேஷை ஒரு முதலீடு பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி. அப்புறம் விரயம் அப்படிங்கிறதும் இதுதான். விரை விரயம்னா சுப விரயம் அசுப விரயம் ரெண்டுமே அதுல வந்து. அப்புறம் மறைந்து வாழ்தல் அப்படிங்கிறது இந்த பாவத்தோட காரணம். மறைந்து வாழ்தல்னா பயந்து மறைந்து வாழ்தல்னு எடுத்துக்கலாம். ஊரை விட்டு ஓடுதல், இதெல்லாம் இந்த பாவத்தோட காரணம். அப்புறம் ரகசியம், யாருக்கு தெரியாம சில ரகசியங்களை வச்சுங்கிறது, ரகசியம் சீக்ரெட்டுன்னு சொல்றோம் இல்லையா, அது. அப்புறம் செயலற்ற தன்மை, டம்மின்னு சொல்றோம் இல்லையா. சில பேருக்கு நிறைய பதவி இருக்கும், ஆனா டம்மியா இருப்பாங்க, எதுவும் செயல்பட முடியாது.
இந்த செயலற்ற தன்மைக்கு உதாரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க சினிமால நிறைய படம் பார்த்தீங்கன்னா, பழைய படத்துல ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்த படத்துல கவுண்டமணிக்கு செந்திலுக்கு பொண்ணு பார்க்க போவாங்க, யாருக்கும் தெரியல அது. அதுல ஒருத்தர் மிச்சர் சாப்பிட்டுட்டே இருப்பார், ஓகேங்களா. கடைசியா என்ன ஆகும்னா, அது கவுண்டமணி கேட்பாரு கடைசியில, என்னப்பா வந்ததுல இருந்து எல்லாரும் பேசிட்டு இருக்கீங்க, இவர் வாயே திறக்க மாட்டாரு, வாயை திறக்கிறாருன்னா மிச்சருக்காக தான் வாயை திறக்கிறாரு, சாப்பிட்டுட்டு அப்படியே சும்மா உட்காந்துட்டு இருக்காரு, யாருப்பா இவருன்னு கேட்பாங்க. இவர் தாங்க பொண்ணோட அப்பான்னுவாங்க. பேசவே மாட்டார், அவர் பேச மாட்டாருங்க, அவர் சும்மா தான் இருப்பார், அவர் டம்மியா இருக்காரு, அவரு பொண்ணுக்கு அப்பாங்கிறதுல சும்மா வந்து உட்கார வச்சிருக்கோம். இதான் செயலற்ற தன்மைங்கிறது. அதான் மயக்கம். மயக்கம்னா என்ன? மயக்கத்துல எதுவும் நமக்கு தெரியாது இல்லையா? மயங்கி விழும் போது உடம்பு செயலிழந்து போகுது இல்லையா, அதான் மயக்கம். அப்புறம் தோல்வி. தோல்விங்கிறது செயலற்று போறது தான். தோல்வினா என்ன? தோத்துட்டும் எல்லாத்தையும் இழந்துடுறான் இல்லையா, அது. சரணடைதல், அதுவும் அதே தான். சரணடைதல்ங்கிறது என்ன? எல்லாத்தையும் தோத்துட்டு சரணாகதி ஆகுது. அப்புறம் வெளிநாட்டு வாழ்க்கை. இந்த வெளிநாட்டு வாழ்க்கைங்கிறது இந்த விரயம் அப்படிங்கிற மீனிங்ல இருந்து வந்த நம்ம சொந்த பந்தத்தெல்லாம் விட்டுட்டு, நம்ம தாய்நாட்டெல்லாம் விட்டுட்டு அங்கேயே போயிட்டு கிரீன் கார்டு வாங்குறாங்க இல்லையா, அது. இந்த ஒன்பதாவது இடங்கிறது டெம்பரரியா போயிட்டு வர்றது. ஒன்பதாவது இடம் வெளிநாட்டு குறிக்கும், வெளிநாடுன்னு எழுதிருப்பேங்க நான். ஆனா இது வெளிநாட்டு வாழ்க்கைங்கிறது அங்கேயே போயிட்டு கிரீன் கார்டு ஹோல்டரா இருக்குது, அது பன்னெண்டாவது வீடு. அப்புறம் உடலில் உள்ள உறுப்பு துண்டித்தல், ஒரு கர்ப்பப்பை எடுத்துடுறாங்க, சுகர் வந்ததால கால் எடுத்துடுறாங்க, கிட்னி எடுத்துட்டு வேற கிட்னியை போடுறாங்க அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி உடலில் உள்ள உறுப்பு துண்டித்தல். உறுப்பு செயலிழந்த உறுப்பு செயலிழந்த போதெல்லாம் எடுத்துக்கலாம், அங்க செயலற்ற தன்மையில் அதே வந்துடும். அப்புறம் உடல் அழிதல், உடம்பு சின்ன பின்னமாகுது சரிங்களா. அப்புறம் உயிர் பிரிதல். தூக்கம்ங்கிறது முன்னாடியே போட்டிருக்கணும், அது ஞாபகத்துல இங்க போட்டிருக்கேன். தூக்கம்ங்கிறது அது எதுவும் செயலற்ற தன்மை தானே, அதனால அதையும் போட்டிருக்கோம் சரிங்களா. இது பன்னெண்டு பாவத்தோட காரகம் சார். இது மட்டும் காரகம் இல்லை, உலகத்துல இருக்கிற எல்லா விஷயமும் இந்த பன்னெண்டு பாவத்துல அடக்கலாம் ஓகேங்களா. இந்த பன்னெண்டு பாவத்துல என்ன ஒரு முறைப்படுத்துதல், இது எல்லாத்தையும் நீங்க மனப்பாடம் பண்ணாம புரிஞ்சுக்கிற டெக்னிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பன்னெண்டு பாவத்துல ரெண்டு பிரிவு இருக்கு. என்ன பிரிவுனா அகம் புறம்னு ஆக்கலாம். அதாவது அகம் சார்ந்த பாவங்கள் பாவங்கள் அப்படின்னு ஒரு பிரிவும்,